அம்மா, பொன்னி வீட்டுக்குள்ள எப்படி போறதுன்னு நினைச்சேன். இப்போ உன் ஆசீர்வாதத்துல ரொம்ப சுலபமா நடந்து முடிஞ்சாச்சு. அந்த வீட்டுக்குள்ள போயிட்டா மட்டும் போதுமா? நினைச்சதெல்லாம் நடத்திட முடியுமான்னு ரொம்ப குழம்பி போயிருந்தேன். ஆனா அதுலயும் வெற்றி தாமா. புருஷனுக்கே தெரியாம பொன்னி மறைச்சு மறைச்சு நடத்திட்டு இருந்த நாடகத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துட்டேன். மூத்த மருமகளுக்கு சப்போர்ட் பண்ண பொன்னி மூக்க உடைச்சாச்சு. ஆமாமா, சூர்யாவ வீட்டை விட்டு அடிச்சு துரத்தியாச்சு. இப்ப அவன் பாவம் நடு ரோட்ல நிக்கிறான். இனி ஒன்னொன்னும் நான் விரும்பின மாதிரி இல்லல, நீ விரும்பின மாதிரி நடக்குமா? நிம்மதி இல்லாம அந்த குடும்பம் தவிக்கணும். நீ பார்த்து ரசிமா, நல்லா ரசி. வாங்க செந்தில்.
சபாஷ், உன் மேல சந்தேகப்பட்டது சரியா போச்சு.
சந்தேகமா? என்ன செந்தில், என்னென்னமோ மாதிரி பேசுறா?
பேசாத.
நீ எதுக்கு வந்த? புவனாக்கு பூ போடணுமா? நான் இப்பதான் புவனாக்கு பூ வச்சேன், அதனால.
ஏ, நடிக்காத. நீ பேசின எல்லா விஷயமும் ரொம்ப தப்பா இருக்கு. தயவு செஞ்சு உன் கையால இந்த படத்துக்கு பூவெல்லாம் போடாத. அவங்க போன இடத்துல நிம்மதியா இருக்கட்டும்.
செந்தில், நீ என்னென்னமோ பேசுற. வேண்டாம், இப்படியெல்லாம் பேசாத, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நிறுத்துறியா? அந்த குடும்பத்தோட அருமை தெரியுமா உனக்கு? அவங்களோட நல்ல மனசுதான் உன்னை இந்த வீட்டுல கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கு. அவங்க பண்ண நல்லதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியாம போச்சு. இப்படி ஒரு கேடுகட்ட புத்தியோட இருக்கிற உன்னைத்தான் வீட்டில் இருக்கிறவங்க சேர்த்து வச்சிருக்காங்க. இப்ப நீ பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உன் திட்டம் பெரிய திட்டமா இருக்கும்னு தோணுது. ஆன்ட்டியோட குடும்பத்தை அடியோட அழிக்கிற திட்டம். இதெல்லாம் உன் புத்தினா புவனா கூட நீ சேர்ந்து செத்து போயிருக்கலாம்.
நிறுத்து செந்தில், நீ உடனே உன்னோட முதலாளி புராணத்தை பாட ஆரம்பிச்சிடாத. உனக்கு வேணும்னா அவங்க தெய்வமா இருக்கலாம், எங்களுக்கு அவங்க எங்க குடும்பத்தை அழிச்ச நாசக்காரங்க அப்படிதான் சொல்ல முடியும். எங்க அம்மா எவ்வளவு வசதியா வாழ்ந்தவங்க தெரியுமா? எங்க தாத்தா தான் இந்த ஊர்லயே எவ்வளவு பெரிய பணக்காரர் தெரியுமா? இன்னைக்கு பொன்னி மில்ஸ்ன்னு ஒரு பெரிய கம்பெனியை உண்டாக்கி பணத்துல குளிக்கிறாங்களே, அந்த பொன்னி மில்ஸ் எங்க பணத்துல ராஜாராம் ஆரம்பிச்சது. எந்த விஷயமும் முழுசா தெரியாம வாய்க்கு வந்தபடி ஒளறது நிறுத்து.
இதெல்லாம் நீ முன்னாடியே சொல்லியிருந்தனா கண்டிப்பா நான் நம்பியிருப்பேன். வேஷம் களைஞ்ச உடனே புதுசு புதுசா கதை விடாத. உழைச்சு முன்னேறின குடும்பம் அது.
குறுக்கு வழியில பணக்காரங்க ஆன எல்லாருமே உழைப்புல சம்பாரிச்சதாதான் கதை சொல்லுவாங்க செந்தில். ஆனா அப்படி உண்டான எல்லா பணத்துக்கு பின்னாடியும் ஒரு கிரைம் ஸ்டோரி இருக்கு. சரி, பொன்னி ஆண்டி குமாரசாமி ட்ரஸ்ட்னு ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்காங்களே, அந்த குமாரசாமி யாரு? அந்த ட்ரஸ்ட்ல இருந்து லட்ச லட்சமா தர்மம் பண்றாங்களே, அந்த பணம்லாம் யாரோட பணம்? குமாரசாமி என்னோட தாத்தா. அந்த பணம்லாம் என் தாத்தாவோட பணம். நீ போய் எங்க வேணாலும் விசாரிச்சு பாரு. சட்டப்படி அந்த பணமும் ட்ரஸ்டும் எங்க கைக்கு வர முடியாதபடி அந்த ராஜாராமும் பொன்னியும் சூழ்ச்சி பண்ணி வச்சிருக்காங்க.
ஏ பூஜா, சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத. இன்னொருத்தங்களுக்கு கெடுதல் பண்றவங்கள பொன்னி ஆண்டி என்னால் நினைச்சே பார்க்க முடியாது. ராஜாராம் அங்கிளையும் அந்த மாதிரி என்னால் நினைச்சு பார்க்க முடியாது.
நீ வேணும்னா அப்படி நினைச்சுக்கிட்டே இரு.
இன்னைக்கு நான் என்னோட மொத்த குடும்பத்தையும் இழந்துட்டு நிக்கிறேனே, யாரால? என் குடும்பத்துல இருந்த 3 பேரும் செத்து போனாங்களே, அது யார் பண்ண சதி? எல்லாம் அந்த ராஜாராம் பண்ணது. ராஜாராம் ஏற்பாடு பண்ண ஆள் தான் என் அப்பா, அம்மா, அக்கா 3 பேரையும் கொலை பண்ணுது.
ஏ பூஜா, என்ன சொல்ற?
இரு வர, இந்த ஃபைல பாரு. அன்னைக்கு எதுக்கு பொன்னி ஆண்டி இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ்க்கு வந்தாங்க? இந்த டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட தான் வந்தாங்க. எங்க பணத்துல தான் அந்த குமாரசாமி ட்ரஸ்டே நடக்குது. ஆனா அத கூட நாங்க பெருசா எடுத்துக்கல. அவங்களுக்குன்னு சொந்தமா ட்ரஸ்ட் வச்சு நடத்தணும்னு ஆசைப்பட்டாங்க. அதுக்குதான் பொன்னி ஆண்டி அங்க வர சொன்னாங்க. போனவங்க நம்ம ட்ரஸ்ட நோக்கி வந்துருவாங்கன்னு பயந்த ராஜாராம் ஒரு ஆக்சிடென்ட்ட பிளான் பண்ணி எங்க அம்மா, எங்க அப்பா, எங்க அக்கா எல்லாரையும் ஒரே சமயத்துல சாகடிச்சிட்டான்.
இதெல்லாம் பொய் பொய், நான் நம்ப மாட்டேன். ராஜாராம் அங்கிளும் சரி, பொன்னி ஆண்டியும் சரி, நல்லது பண்ணதான் தெரியுமே தவிர யாரையும் கெடுக்க மாட்டாங்க.
புவனா மேல சத்தியமா இதான் நடந்துச்சுன்னு சொன்னா நீ நம்புவியா? புவனாவை நீ மனசார காதலிச்சவன் தானே நீ? அவ இருந்து இத சொல்லிருந்தா நம்பிருக்க மாட்டியா? இன்னும் நம்பலல நீ? உனக்கெல்லாம் ஆதாரம் சாட்சி இதெல்லாம் காமிச்சு சொன்னதானே புரியும். இல்ல ஏன் கூட வா, நான் உனக்கு சாட்சி காமிக்கிறேன், வா.
எதுக்குமா அவசரமாக வர சொன்னீங்க? யார் இவர்? நம்ம விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
பயப்படாதீங்கண்ணே, இவர் என்னோட ஃப்ரெண்டு தான். அண்ணே, இவருக்கும் நடந்த உண்மை தெரியணும்னு அதுக்காக தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். உங்ககிட்ட இந்த வேலையை ஒப்படைச்சது யாருன்னு இவர்கிட்ட சொல்லுங்க.
அம்மா, நம்பிக்கையான ஆள் தானே, நம்பலாமா?
தாராளமா நம்பலான்னு, என்னோட ஃப்ரெண்டு தான். உங்ககிட்ட இந்த வேலையை யார் ஒப்படைச்சாங்களோ அவங்கள போய் தெய்வமா நம்பிக்கிட்டு இருக்காரு. இவருக்கு உண்மை தெரியணுங்கிறதுக்காக தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். அண்ணே, உங்ககிட்ட அந்த வேலையை ஒப்படைச்சது யாருன்னு இவர்கிட்ட சொல்லுங்கண்ணே.
பொன்னி மில்ஸ் ஓனர் ராஜாராம் தான் இதை செய்ய சொன்னார்.
வெறும் பேரை சொன்ன சாருக்கு நம்பிக்கையெல்லாம் வராது. இந்தாங்க, இந்த போன்ல நிறைய போட்டோஸ் இருக்கு. அதுல யாருன்னு நீங்களே அவருக்கு காட்டுங்க. புடிங்கண்ணே. இந்தாங்கண்ணே.
இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவர் தாங்க இந்த வேலையை ஒப்படைச்சார். வேலையை கச்சிதமாக முடிச்சா 10 லட்ச ரூபா பணம் தரேன்னு சொன்னார். அதனால் நான் முடிச்சிட்டேங்க.
ஏய் ஏய், யாரோ பணம் கொடுத்து யாரையோ கொலை பண்ண சொன்னா நீ கொலை பண்ணிருவியா? ஏண்டா கொஞ்சம் கூட இறக்கம் இல்ல? எல்லாம் மனுஷனா மிருகமா? உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாதா?
செந்தில், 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 விடுங்க செந்தில்.
ஏய், பணம் கொடுத்து கொலை சொன்னா நீ கொன்றுவியா?
செந்தில், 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 விடுங்க.
நான் கொல்றேன்டா.
அண்ணா, அண்ணா, சாரிண்ணா, சாரிண்ணா,
என்னம்மா ஆளை கூட்டிகிட்டு வந்து அடிக்க விட்றீங்களா? வேற மாதிரி பிரச்சனை ஆயிருன்னு சொல்லிட்டேன். ஒழுங்கா கூட்டு போங்க அவரை.
சாரிண்ணா. செந்தில், ஒரு நிமிஷம் நீங்க வாங்க, வாங்க, வாங்க.
செந்தில், ஒவ்வொரு செட்டிலையும் இந்த மாதிரி பணம் கொடுத்தா வேலை செய்யறதுக்கு 100 பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் என்ன பண்ண போறீங்க? அவங்க எல்லாருமே கொலை பண்ணிருவீங்களா? அவ செஞ்சது பணத்துக்கான ஒரு வேலை, அவ்வளவுதான். இவர் இந்த வேலையை செய்யலனா இன்னொருத்தர் செய்ய போறாரு. நமக்கு அது முக்கியம் இல்ல. நம்ம மேல பகை வச்சுக்கிட்டு நம்மள அழிக்கணும்னு கங்கணம் கட்டிட்டு ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவனை அழிக்கணும். அவன் தான் நமக்கு முக்கியம். உங்க புவனாவை கொலை பண்ண அந்த ராஜாராம் தான் நமக்கு முக்கியம். கை கரப்படாம இந்த கொலை பண்றதுக்கு அந்த ராஜாராம் ஒரு வழி பண்ணா, நாமளும் நம்ம கை கரப்படியாம இந்த கொலைக்கு ராஜாராம பழி வாங்கணும். நம்ம புவனாவுக்காக, உன்னோட புவனாவுக்காக. சொல்லு செந்தில், இந்த விஷயத்துல நீ என் கூட கூட்டு சேர போறியா இல்லையா?
பூஜா, நீ என்ன சொன்னாலும் நான் பண்றேன். நீ சொல்ற எதையும் செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கேன். சொல்லு, என்ன பண்ணும்?
இப்போதானே என்னோட டீம்ல ஜாயின் பண்ணிருக்க, இனி நான் ஒவ்வொன்னா சொல்றேன், வா.
சூர்யா, சூர்யா, உட்காரு சூர்யா. என்னாச்சு சூர்யா?
என்னாச்சுங்க மாப்பிள்ள?
ஏன் உன் முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு? ஏன் இப்படி இருக்க?
மற்ற நாள்லெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு கூப்பிடுவாங்க. என்னோட கெஸ்ட் ஹவுஸ் எடுத்துக்கோ, என் அப்பா கிட்ட சொல்லி மாடி போர்ஷன் ரெடி பண்ணி தரேன் இருந்துக்கோன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு தங்குறதுக்கு இடம் வேணும்னு கேட்டு போறேன்.
எல்லாரும் ஆளுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. யாருமே இந்தா இருந்துக்கோன்னு சொல்லி ஒரு இடம் கொடுக்க தயாரா இல்ல.
மாப்பிள, நாங்க தான் உங்களை இங்கேயே தங்க சொல்றோமே, அதையே நீங்க வேண்டான்னு சொல்றீங்க.
இல்ல, இந்த வீடு எப்படி 4 பேருக்கு பத்தும்?
மாப்ள, நாங்க வேணும்னா கொஞ்ச நாளைக்கு எங்க ஊர்ல போய் இருக்கோம் மாப்ள. நீங்களும் பவித்ராவும் இங்க இருங்க.
ஐயோ, எதுக்கு உங்களுக்கு அவ்வளோ சிரமம்? இது வரைக்கும் என்னால எல்லாரும் கஷ்டப்பட்டது போதும். இனிமே யாரும் என்னால கஷ்டப்பட வேணாம்.
எங்களுக்கு ஒரு கஷ்டமும் இல்லை சூர்யா. அம்மா அப்பா இங்கேயே இருந்துக்கிட்டோம், நாமளும் இங்கேயே இருப்போம். அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கலாம். நீ ஒரு நல்ல வேலைக்கு போனதுக்கு அப்புறம் நாம வேற வீட்டுக்கு போய்க்கலாம் சூர்யா. அது வரைக்கும் இந்த வீட்டில் இருக்கிறது தான் நமக்கு சேஃப்டி. அத்தை தான் கால் பண்றாங்க.
அம்மா.
அத்தை.
பவித்ரா, பவித்ரா, என்னம்மா எங்க இருக்கீங்க? ரொம்ப சாரிம்மா, என்னால தானே இப்படியெல்லாம் ஆயிடுச்சு. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. சூர்யா அப்பாவோட கோவத்துக்கு முன்னாடி என்னால எதுவுமே பேச முடியல. என்ன மன்னிச்சிடு.
அத்தை, இது என்னால வந்த பிரச்சனை தானே? நான் தானே எல்லாத்துக்கும் காரணம். நான் தான் அத்தை உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
பவித்ரா, இல்லம்மா, நல்ல ஒரு சந்தர்ப்பம் வரும். அப்ப சூர்யாவோட அப்பா சந்தோஷமா இருப்பாரு. அந்த நேரத்துல உங்களை பத்தின உண்மையை அவர்கிட்ட சொல்லிடலான்னு தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் அமையவும் இல்லை. அதுக்குள்ள இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கல. உங்க அம்மா அப்பாலாம் வந்த சமயத்திலயா இந்த மாதிரி எல்லாம் நடக்கணும்? அவங்க மனசு எவ்வளவு வருத்தப்பட்டிருக்கும்.
நடக்கணும்னு இருந்திருக்கு அத்தை, நடந்துருச்சு. இனிமே அதை நினைச்சு வருத்தப்பட வேண்டாம் அத்தை.
சரி, இப்ப நீங்க ரெண்டு பேரும் எங்க இருக்கீங்க?
இங்க எங்க வீட்டுக்கே வந்துட்டோம் அத்தை.
ஆ, கரெக்டுமா. இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. உங்களுக்கு அங்கதான் சரியா இருக்கும். சூர்யா பக்கத்துல இருக்கானா? கொஞ்சம் போனை கூட.
ஆ, கொடுக்குற அத்தை. இந்த சூர்யா.
மா
சூர்யா, நீ ஆம்பளை புள்ளடா, கண் கலங்க கூடாது. இத பாரு, இந்த மாதிரி நேரத்துல நீ தைரியமா இருந்தாதான் பவித்ராக்கு ஆறுதலா இருக்கும். நீ ஏன் கண் கலங்குனா பாவம் அந்த பொண்ணு எவ்வளவு கஷ்டப்படும். அழாத.
என்னால குடும்பத்துல எல்லாருக்கும் அவமானமாயிருச்சுமா. அத நினைச்சாதாம்மா வருத்தமா இருக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும்டா, அப்படியெல்லாம் தப்பா நினைக்காத. இத பாரு, ஏதோ நமக்கு போராத காலம். இந்த மாதிரி நேரத்துல ரொம்ப தைரியமா துணிச்சலா இருக்கணும். அததான் பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து சரி பண்ணிடலாம். புரிஞ்சுதா?
சரிம்மா.
ராஜாராம், சாப்பிட வாப்பா.
என்ன கொஞ்சம் தனியா இருக்க விடுறீங்களா? இப்ப சாப்பாடு தான் ஒரு கேடா எனக்கு.
இத பாரு ராஜாராம், ஏற்கனவே உடம்பு முடியாத ஆளு, ஆஸ்பத்திரியிலேருந்து வந்ததும் வராததுமா வீட்டுல வேற ஒரு பிரச்சனை நடந்துருச்சு. அதனால உன் ப்ரெஷர் தானப்பா ஏறும். இங்க பாரு, பட்னியா கிடக்காதப்பா. ஆ வா வாப்பா வா.
உங்க நாடகத்துல ஏதாவது மிச்சம் இருக்கா? இதுக்கு தான் என்ன சாப்பிட கூப்பிட்டீங்களா?
ஐயோ, அப்படிலாம் எதுவும் இல்லப்பா.
அப்புறம் எதுக்கு இந்த ஜோடி போட்டு உட்கார வேலையெல்லாம் பண்றீங்க? ஜோடி போட்டு உக்காடுறது, வர்றது, திங்கிறது, இதெல்லாம் இனிமே எதுவுமே இங்க நடக்காது.